ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to our channel. இன்ஷால்லா நமக்கு இன்றைக்கி இந்த இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரஜப் மாதத்துடைய கண்ணியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்றே வீடியோ போடுறதா இருந்தது, பட் ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தினால அப்படியே தட்டி போயிடுச்சு. இன்ஷால்லா இன்றைக்கி இந்த வீடியோ போடுறோம். இன்ஷால்லா நல்லபடியாக கேளுங்க. கேட்டு அதனுடைய படிப்பினை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் மனதில் போட்டு வைப்பானாக. ஆமீன். இன்ஷால்லா இன்றைக்கி மகரிப்லேருந்து ரஜப் மாதம் வந்து தொடங்க ஆரம்பிக்குது. இது வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா புனித ரமலானின் தென்றல் காற்று வீச ஆரம்பிக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். அதிக அமல்கள் செஞ்சு அல்லாஹ் தாலாவுடைய அருளையும் திருப்பொருத்தத்தையும் நம்ம அனைவரும் அடைவோமாக. ஆமீன். ஒரு ஹதீஸில் வருது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இரவில் வந்து அதாவது ஐந்து இரவுகளில் வந்து துவாக்கள் வந்து கபுலாக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது ஒரு ஹதீஸில். அது வந்து எப்போவுமே மறுக்கப்படாது. அதாவது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒரு ஹதீஸில் வருது. என்னென்ன இரவுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரஜப் மாதத்துடைய முதல் இரவு, அதாவது இன்னைக்கு நைட்டு கேட்கக்கூடிய துவாக்கள். ரெண்டாவது ஷாபான் மாதத்துடைய பதினைந்தாம் இரவு. மூன்றாவது நம்ம வாரம் வாரம் ஜும்மாவுடைய இரவு. நான்காவது ஈதுல் ஃபித்ருடைய இரவு. ஐந்தாவது ஈதுல் அல்ஹாவுடைய இரவு. ஆக மொத்தம் இந்த ஐந்து இரவுகளில் கேட்கப்படக்கூடிய துவாக்கள் வந்து கண்டிப்பாக கபலாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸில் வருது. அதுவும் இல்லாமல் அல்லாஹ் தாலா தன்னுடைய குர்ஆனில் சொல்கிறான், அல்லாஹுடைய மாதங்கள் நிச்சயமாக பன்னிரெண்டாக தான் இருக்கிறது. இவ்வாறே அவன் வந்து வானங்களையும் பூமியையும் படைச்ச நாள்லேருந்து குர்ஆனில் அது பதிவு செய்யப்பட்டுச்சு. நான்கு மாதங்கள் வந்து அதில் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிறான். வந்து பார்த்திங்கன்னா அத்தியாயம் ஒன்பது வசனம் முப்பத்தி ஆறில் அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதில் ஒரு மாதம் வந்து தனிச்சு வருது. என்ன அப்படின்னா ரஜப் மாதம் தனிச்சு வருது. மீதி மூன்று மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வருது. துல்காதா, துல்ஹஜ், அப்புறம் அல்லாஹுடைய மாதம் என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் மாதம். ஆக மொத்தம் இந்த நான்கு மாதங்களும் அல்லாஹ் தாலா இடத்துல வந்து கண்ணியம் வாய்ந்த மாதங்களாக இருக்குது. அந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், இந்த மாதிரி நான்கு மாதங்கள் சிறப்புக்குரியதாக இருக்குது, அதனால உங்களுக்குள்ளே நீங்கள் போர் செஞ்சு உங்களுக்கு நீங்களே தீங்கிழைச்சிக்காதீங்க, அதனால நீங்கள் இதுலேருந்து பாதுகாப்பு பெறுங்க அப்படின்னு சொல்லி இந்த இந்த வந்து இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் ரஜப் மாதத்தில் அதிக அதிகமாக நம்ம வந்து துவா செய்ய ஆரம்பிச்சிடணும். ரஜப் முடிஞ்சு அடுத்த ஷாபான், ஷாபான் முடிச்சு அடுத்து ரமலான் வரப்போகுது. ஆக மொத்தத்தில் ரஜப் மாதத்தில் துவங்கினதுலேருந்து நம்ம அதிகமாக கேட்கக்கூடிய துவா என்ன துவா அப்படின்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். இந்த துவாவை அதிக அதிகமாக ஓதக்கூடிய மக்களாக அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். இந்த துவாவுனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், ரஜப் மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கச் செய்து ரமலானை அடைந்து கொள்ளும் நற்பாக்கியத்தை அருள்வாயாக. ஆமீன். இந்த துவாவை வந்து அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வானாக. அதோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த இரவில் அதிக அதிகமாக துவா செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அதிக அதிகமாக துவா செய்ய முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அல்லாஹ்ட்ட வந்து அதிகமாக துவா செய்யுங்க. தனக்காக, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்காகவும், உறவினர்கள் அனைவருக்காகவும், ஊர் மக்கள், மஹல்லாவாசிகள், தன்னுடைய சமுதாய மக்கள், குறிப்பாக நம்ம நாட்டுடைய நிலைமை இப்போ ரொம்ப போயிட்டுருக்கு. அதனால நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்காக, இன்னும் மஸ்ஜித், மதர்சா, தீனுடைய ஸ்தாபனங்கள் எல்லாத்துடைய பாதுகாப்புக்காகவும், முக்கியமாக பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்புக்காகவும், முஸ்லீம்களுடைய உயிர், உடல், உடைமைகளின் பாதுகாப்புக்காக இன்னும் எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம். நம்முடைய பிற மத சகோதர சகோதரிகளுடைய ஹிதாயத்துக்காகவும் நிறைய நிறைய இன்ஷால்லா அதிகமாக துவா செய்யுங்க. இந்த ரஜப் மாதத்தை யாரும் தவறாக மக்களே நீங்கள் இழந்துடாதீங்க. இதனுடைய கண்ணியத்தை கண்ணியத்தை உணர்ந்து அதிக அதிகமாக அமல் செய்யுங்க. அமல் செஞ்சு இந்த ரஜப் மாதத்துடைய நம்ம நம்மளை வந்து அடைய வச்சுருக்கான் இந்த ரஜப் மாதத்தை. எவ்வளோ பேர் நம்ம சொந்த பந்தங்களில் வந்து இந்த மாதம் இல்லை அவங்க, ஆனால் அல்லாஹ் தாலா இந்த ரஜப் மாதத்தில் நம்மளை இருக்க வச்சுருக்கான், நம்மளை அடைய வச்சுருக்கான். அப்படிங்கும்போது அல்லாஹ்வுக்கு தான் நம்ம சுக்ரியா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இதே போல் பல விஷயங்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளை நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லப்பட்ட கேட்கப்பட்ட அனைத்து விஷயங்களையும் பின்பற்ற நம் அனைவரையும் அல்லாஹ் தாலா கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.